Communism என்பது ஒரு உணர்வு, மனிதர்கள் எல்லோருக்குள்ளும் உருவாக வேண்டிய உணர்வு. அந்த உணர்வுக்கு அரசியல் வடிவம் கொடுத்து செங்கொடியை ஏந்தி உழைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்கள் உழைப்புக்கு ஈடு இணை இல்லை. இந்த இயக்கத்திற்காக பாடுபட்ட தோழர் ஐயா நல்லக்கண்ணு அவர்களும் நூற்றாண்டை கடந்திருக்கிறார். இது எந்த இயக்கத்திலும் இல்லாத மிகப்பெரிய சாதனை. நூற்றாண்டை கொண்டாடும் இந்த நேரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய தலைமைக்கும் தமிழ்நாட்டில் இயக்கத்தை வலிமையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவராக மட்டுமல்ல, திராவிட மாடலால் தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்கும் முதலமைச்சராக மட்டுமல்ல, உங்களில் ஒருவனாக நான் மனதார வாழ்த்துகிறேன். திராவிட இயக்கத்துக்கும் பொது உடைமை இயக்கத்துக்கும் இலக்கு ஒன்றுதான். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்பதுதான் நம்முடைய ஒற்றை இலக்கு. அதனால தான் திராவிட இயக்க கொடிகளில் சிவப்பு இருக்கு, திராவிட முன்னேற்ற கழக கொடியிலும் சரிபாதியாக சிவப்பு இருக்கு. நம்முடைய கொள்கைகளில், அரசியல் வழிமுறைகளில் சிறு சிறு வேறுபாடுகள் இருந்தாலும் நம்முடைய பொது இலக்கு சமத்துவ சமுதாயம்தான். அதனால்தான் இந்த மேடையிலே தோழமை கட்சியினர் அத்தனை பேரும் இந்த நூற்றாண்டு ஆலமரத்தை வாழ்த்த ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஒற்றுமை தான் இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவையான ஒற்றுமை. கருப்பு, சிவப்பு, நீலம் ஆகிய கொள்கைகள் இங்கே நிலை பெறணும், அதிகமான உழைப்பை கொடுக்கணும்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். திராவிட இயக்கத்திற்கும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கும் உள்ள நட்பு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இது நூறாண்டு காலமாக தொடரக்கூடிய நட்பு. தலைவர் கலைஞர் அவர்களோ திராவிட இயக்கம் உருவாகாமல் போயிருந்தால் நானே கம்யூனிஸ்டாக ஆகியிருப்பேன் என்று சொன்னார். எல்லாத்துக்கும் மேல எனக்கு ஸ்டாலின் என்று பெயரும் வச்சார்.